ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். செம்மையான சந்தோஷத்தில் அப்படியே அப்பாவுக்கு ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ராகவ் சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குறாங்க. எல்லா மருந்துக்கு எல்லா ஃபீஸும் கட்டிட்டாங்கன்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதனால ரொம்ப சந்தோஷத்தில் அப்பாவோட ஆப்ரேஷன் நடக்குது. அப்பாவும் நல்லபடியாக ஆயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களுக்கு அளவில்லாத ஆனந்தம். எல்லாமே நம்ம அப்பா உயிரோட இருக்க காரணமே ராகவ் சார் தான் அப்படின்ட்டு ராகவ் போய் பார்க்க போகிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அபி விடு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப உங்க நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்காக நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த கையில் இருக்குது, ரெண்டு கையில் ஏதாவது ஒன்று தொடுங்க அப்படின்னு சொல்லல அவரும் ஒரு கையை தொடுறாங்க. பார்த்தா அதில் சாக்லேட் இருக்குது. ஐ சாக்லேட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் ஒரு நார்மலாக தான் சொல்கிறாரு, இருந்தாலும் சாக்லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க உங்களுக்காக தான், நீங்கள் இவ்வளவு பண்ணியிருக்கீங்க, ஒரு இனிப்பான நியூஸாக சொல்லணும் இல்லையா, ஒரு சந்தோஷம் இருக்கணும் இல்லையா, ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு வேணாம் அபி அப்படிங்கிறாரு. ப்ளீஸ் எனக்காக வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி ஆளுக்கு நீ ஒன்று எடுத்து சாப்பிடு அப்படிங்கல, எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் பேக்கை பார்க்குறாங்க. ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. சரி ஆளுக்கு பாதியாக வச்சுக்கோ அப்படின்னு புட்டு பார்க்குறாங்க. பிக்க முடியலை. சரி இது எப்படி பிக்கிறது அப்படிங்கல, கடிக்கவும் முடியாது அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, தன்னோட தாவணியை எடுத்து அப்படியே காக்கா கடி அடித்து கொடுக்குறாங்க. ஏ என்ன பண்ணுற அப்படிங்கிறாங்க. இது எச்சியெல்லாம் இல்லை, இதுக்கு பேர் காக்கா கடி, இது சூப்பராக இருக்கும், இப்படி கடிச்சு திங்கிறது சின்ன பிள்ளைங்களாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. நான் அப்படிலாம் சாப்பிட்டதில்ல அப்படிங்கிறாரு. சரி சரி இப்போ சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கல. விஜய் அதை என்ன பண்ணுறாங்க, விடாமல் அப்படியே ப பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்ன அபி இப்படிலாம் பண்ணுறாளே அப்படின்னு. சரி சந்தோஷமாக என்ன பண்ணுறாங்க, அதை அப்படியே எடுத்து சாப்பிட்றாங்க. ம் இது வரைக்கும் நான் சூப்பராக சாப்பிட்ருக்கேன், இது வரைக்கும் இந்த மாதிரி சாக்லேட் சாப்பிட்டதே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கே அப்படிங்கிறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை பாஸ், நீங்களும் நானும் இப்போ சாப்பிட போடுறதே காக்கா கடி குடி சாப்பிட்ருக்கோம். காக்கா கடி கடித்தாலே அந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு தனி தான், வேறு லெவல் தான், சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சின்ன பிள்ளைத்தனமாக அபி சொல்கிறதெல்லாம் ரசித்து ரசித்து பார்க்குறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. எனக்கும் தான் அபி அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்ன சந்தோஷம்? இல்லை உங்கள் அப்பாவை காப்பாற்றுறது எனக்கு சந்தோஷம் தானே, உன் முகத்தில் சந்தோஷம் இருக்கு இல்லையா, அதனால தான் அப்படிங்கிறாங்க. இப்போல்லாம் நீங்கள் ரொம்ப மாறிட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அபி, உண்மையிலே முன்னால் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாலே சந்திச்சுக்கிட்டாலே பார்த்துக்கிட்டாலே சண்டை தான் வரும். ஆனால் இப்போ அது இப்போ வந்து இப்போ வந்து என்ன, இப்போ நமக்குள்ள ஒரு நட்பு தானே வளருது அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படி ரொம்ப மேலேருந்து கீழே இறங்கணும் இல்லையா, லிஃப்ட்டில் போவோம் அப்படிங்கிறாங்க. லிஃப்ட்டில் போயில பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. போயிட்டுருக்கையிலே டக்குன்னு மூடிடுது. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணணும் இல்லையா, லாக் ஆயிடுது. ஐயோ லாக் ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு தவிக்கிறாங்க ராகவ் அபியும். ஆனால் ராகவ் மட்டும் மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம். அப்படி ஒரு விக்னேஷ் எப்படி லவ் சொல்லல அபி நான் லவ்வெல்லாம் வேணான்னு சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் முகத்தில் சந்தோஷம் வருதோ அதே மாதிரி தான் இப்பவும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஒரு ஆள் தாங்க முடியலை, லிஃப்ட்டு மாட்டிருச்சா ம் ம் அப்படின்னு சந்தோஷப்படுகிறாங்க. என்னாச்சு ஐயோ அப்படிங்கல தட தடன்னு ஆடுது. அப்படியே ஆனாகி போய்கிட்டே இருக்கா. அப்படியே அபினால தாங்க முடியல. ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட அதிர்றாங்க. போய் ராகவ் மேலே விழுந்துடுறாங்க. அபி விழுந்த கையோட சந்தோஷம் தாங்க முடியல.
மியூசிக் ஓடுது தான தந்தனான்னு. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அவர் முகம் அப்படியே சந்தோஷத்தில் அப்படி செவக்குது. அபியை விட ராகவ் தாங்க, ராகவ் மனசுக்குள்ள தான் அபி வந்துட்டாங்கன்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு சந்தோஷம். அபியை எல்லாரும் விரும்புகிறாங்க. அப்பா அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னு இவருக்குமே ஒரு ஆசை வருது. அவங்களோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சி போய் தான் அன்பு வருது. ஆனால் டக்குன்னு அவருக்கு புரிய வைக்கிறது என்ன தெரியுமா? அவரோட மனசாட்சி டக்குன்னு வெளியில் வருது. வெள்ளச்சட்டை போட்டுக்கிட்டு என்னடா ம் ம் நடத்து நடத்து நல்லா இறைவனாக பார்த்து உங்களுக்குள்ள ஒரு காம்பினேஷன் உண்டு பண்ணியிருக்கான், ம் உன் லவ்வை சொல்லு, நீ உன் மனசில் இருக்க ஆசை இப்போ வெளிப்படுதா அப்படின்னு மனசாட்சி சொல்லுது. நீ போ, அதெல்லாம் உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு என் அபி என் கூட இருக்கிறா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க ராகவ். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.